இந்த தாய் தந்தை முதற் கனி சித்தர் திருவழியை வழங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாளர் குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக மிக ஆச்சரியமான ஒரு செய்தியை பதிவு செய்கிறோம். மகிழ்ச்சியான ஒரு செய்தியை பதிவு செய்கிறோம். பழந்தமிழருடைய நாகரிகம் இன்றும் பட்டுப்போகவில்லை என்று பார்க்க உணர்த்துகிறான் இந்த சிறு பையன் அழைத்து வரக்கூடிய காளையை பாருங்கள். இந்த காளையானது சிந்து சமவெளி நாகரிகம் ஏற்கனவே 5000 6000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு சிந்து சமவெளி நாகரிகத்துடைய ஓவியத்தை பாருங்கள். அந்த ஓவியத்தில் இதுபோல் ஒரு காளையை ஒரு சிறுவன் அழைத்து கொண்டு வருவது போல இருக்கிறது. அதுபோல் 2026இலும் இதுபோல ஒரு சிறுவன் அந்த காளையை அழைத்து வரக்கூடிய காட்சியை தான் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. சிந்து சமவெளி காலத்திலிருந்து ஜல்லிக்கட்டு இருக்கிறது பாருங்கள். இந்த ஓவியத்தை நல்லா பாருங்கள். ஓவியம் அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தில் உள்ளது, 5000 ஆண்டுகள் பழமையாக உள்ளது. அதுக்கப்புறம் இது நல்லா நல்லா பார்த்துக்கோங்க, எப்படி அந்த காளை ஜல்லிக்கட்டு அந்த காலத்திலே நடந்திருக்கிறது என்பதற்கு ஒரு சான்றாக இருக்கக்கூடிய இந்த ஓவியத்தை பாருங்கள். இந்த சிற்பம், இந்த பதிப்பு சிற்பம், அந்த அங்கே கிடைச்ச சிற்பம். இதே போல் 2026இல் இதுபோல் ஒரு சிறுவன் காளை கொண்டு வருவதை அது அடுத்து வரக்கூடிய புகைப்படம் திருப்பி பாருங்கள். இது சிந்து காலத்தில் ஜல்லிக்கட்டா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா பாருங்கள், நல்லா உற்று பாருங்கள். இது மிகப்பெரிய அரிய ஒரு செய்தி. இந்த அரிய ஒரு செய்தியை மிகவும் சிரமப்பட்டு Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக தமிழ் மக்களுக்கும் உலக மக்களுக்கும் நம்முடைய நாகரிகம், அந்த பரம்பரை இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதற்கு சான்றை தற்பொழுது Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். நல்லா பாருங்கள். சிந்து சமவெளி காலத்திலும் ஜல்லிக்கட்டா, சிந்து சமவெளி காலத்தில் இருந்து ஜல்லிக்கட்டு 2026 வரைக்கும் நடைபெற்று இருக்கிறது என்பதற்கு ஒரு சான்றுக்காக உள்ளது. இது தமிழருடைய பண்பாடு, கலாச்சாரம். இது இன்றும் 2026இலும் 5000 6000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு உள்ள அதே போல ஒரு காளை, அதே போல ஒரு சிறுவன் வருவது மிக மிக வியப்பான விஷயம் மட்டுமல்ல, நம்மளுடைய பரம்பரை ஜீன், அதான் நம்மளுடைய செல்லில் அந்த பதிவு இருக்க போய் தான் வருது. அதே காளை, அதே பையன், நல்லா பாருங்கள். சிந்து சமவெளி பரம்பரை இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள் என்பதற்கு சான்று இது. நல்லா பாருங்கள். கையில் ஒரு காளையை பிடிச்சிக்கிட்டு, கையில் ஒரு அந்த காளையினுடைய இதை பிடிச்சிக்கிட்டு, பெரிய காளை அது. சிந்து சமவெளி காளை ஓவியம் போல் 2026 சிறுவன் காளையை அழைத்து வருவது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஆச்சரியத்தோடு ஆச்சரியம், மிகப்பெரிய ஆச்சரியம். அந்த ஓவியம் எப்படி இருக்கிறதோ அதுபோலவே இந்த சிறுவன் கொண்டு வரக்கூடிய காளையினுடைய ஓவியம் அது போலவே அப்படி அச்சு அசலாக அதுவாகவே இருக்கிறது. அதான் மிகப்பெரிய ஆச்சரியம், ஆச்சரியம், வியப்பு. மற்றும் அந்த பரம்பரை வந்து இன்றும் நம்மள்ட்ட அந்த ரத்தம் நம்மள்ட்ட இன்றைக்கும் அது ஊறிக்கிட்டு இருக்கு. அந்த ஜீன் இன்றளவு வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதுக்கு ஒரு சான்று. இதை இளைய தலைமுறைக்கு காமிங்க. ஜல்லிக்கட்டு சிந்துவெளி 2020 பரம்பரை இதோ. இந்த பையனை பாருங்கள், சின்ன பையன். இதே மாதிரி ஜல்லிக்கட்டு வந்து அந்த சிந்துவெளி சாமரை ஓவியத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த காணொலி அனைவருக்கும் பகிருங்கள். தமிழருடைய கலாச்சாரம் பண்பாடு இன்றும் 5000 6000 ஆண்டுகளுக்கு அப்புறமும் அந்த ஜீன் நம்மளுடைய மரபணுவில் ஊறி இருக்கிறது. அந்த மரபணுவில் ஊறி இருக்கிறதுங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு சான்று. அந்த சிந்து சமவெளி நாகரிகங்கிறது தமிழுடைய நாகரிகம் என்பதற்கு மிகப்பெரியது ஒரு சான்று. சிந்து சமவெளி நாகரிகம் தமிழுடைய நாகரிகம், தமிழுடைய நாகரிகம் என்பதற்கு 2026இல் ஜல்லிக்கட்டு காளை, ஜல்லிக்கட்டு வச்சு அந்த சிறுவன் அங்கே அந்த ஓவியத்தில் இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு காளையில் இருக்கிறதை போலவே இன்றும் ஜல்லிக்கட்டு சிந்து வெளி 2020 பரம்பரை இதோ. ஜல்லிக்கட்டினுடைய 2020 பரம்பரை சிறுவனையும் பாருங்கள், அந்த காளையும் பாருங்கள். இது இந்த காளை அழைத்து வர வளர்க்கக்கூடிய செய்தி போலவே நம்மளுடைய சிந்து வெளியிலும் இருக்கிறது. ஆகவே நம்மளுடைய நாகரிகம் பண்பாடு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதற்கு மிகப்பெரிய சான்று இது. ஆகவே இந்த காணொலியை உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவருக்கும் பகிருங்கள், பகிருங்கள், பகிருங்கள். இதை பற்றி தங்களுடைய கருத்தை கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம்.